25 பாகைசியில் மர்க்கரி 1 குளோரைடின் கரைதிறன் பெருக்கம் தராங்க. 25 பாகைசியில் மர்க்கரி 1 குளோரைடுடன் நிரம்பலாக்கிய நீர் சோடியம் குளோரைடு கரைசல்ல மர்க்கரி 2 2+ அயன்களோட செறிவு தான் கேள்வி. ஓகே, நாங்கள் ரஃபாக ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போட்டுக்கொள்ளுவோம். மர்க்கரி 1 குளோரைடு திண்மத்தோட தொடுகையில் காணப்படுற அதோட அயன்கள் Hg2Cl2 திண்மம். இது நிரம்பற் கரைசல். நிரம்பற் கரைசல் Hg2 2+ அயன்களும் இதால் வந்து Cl- அயன்களும் காணப்படும். அடுத்தது Na+ அயன்களும் Cl- அயன்களும் கூட காணப்படும். ஓகே, 25 பாகைசியில் இந்த தொகுதியை மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே காணப்படுற கரைதல் படிதலுக்கான ரசாயன சமன்பாட்டை எழுதி கொள்வோம். Hg2Cl2 திண்மம் சமநிலை Hg2 2+ அயன்கள் ப்ளஸ் 2 Cl- அயன்கள். மர்க்கரி 1 குளோரைடு கரைதிறன் எஸ் இருந்தால் Hg2 2+ அயன்களோட கரைதிறன் எஸ் ஐக்கணும். இதில் கரைதிறன் வந்து 2S ஐக்கணும். ஓகே, அடுத்தது வந்து இந்த தொகுதிக்குள்ள சோடியம் குளோரைடு NaCl கரைசல், இதில் முழுமையான அயனாக்கமும் நிகழ்ந்திருக்கும். ஆகவே இதால் விடுவிக்கப்பட்ட Na+ அயன்கள் ப்ளஸ் Cl- அயன்களும் தொகுதிக்குள்ளே காணப்படும். சோடியம் குளோரைடு கரைக்கப்பட்ட மொத்த செறிவு தராங்க 0.040 மோல் பர் டெசிமீட்டர் கணம். இந்த இடத்துல சோடியம் குளோரைடு கரைசல் வந்து 100%, அதாவது முழுமையாக அயனாக்கத்துக்குட்பட்டு 1க்கு 1ன்னு சொல்கிற வீசமான விகிதத்தில் 0.040 மோல் பர் டெசிமீட்டர் கணம் Cl- அயன்களை கரைசலுக்கு விடுவித்திக்கும். ஓகே, அவை இந்த ரெண்டு தாக்கங்களும் சமநிலையும் இந்த தாக்கமும் கரைசலுக்குள்ள நிகழ்ந்திக்கும். அடுத்தது உங்களுக்கு தெரியும், இந்த தொகுதிக்குள்ள இது மாதிரியான ஒரு கரைதல் படிதல் சமநிலை காணப்பட்டனால இந்த கரைதல் படிதல் சமநிலை Ksp சமன்பாடு Ksp எக்ஸ்பிரஷனாக யூஸ் பண்ணலாம். ஆகவே மர்க்கரி 1 குளோரைட்டை கரைதல் படிதல் சமநிலைக்கு நாங்கள் Ksp சமன்பாட்டை அப்ளை பண்ணுவோம். Ksp சமன் Hg2 2+ அயன்களோட செறிவு இன்டூ Cl- அயன்களோட செறிவிட வர்க்கம். ஓகே, இந்த ஸ்டாய்க்கியோமெட்ரி 1:2, ஆகவே இதில் வர்க்கம். Ksp பெருமானம் 25 பாகைசியில் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. வெப்பநிலை மாறாத வரை Ksp பெருமானம் மாறாது. ஆகவே Ksp பெருமானம் 1.20 தர 10 சய 18 மோல் கணம் டெசிமீட்டர் -9. ஓகே, அடுத்தது மர்க்கரி 2 2+ மொத்த சரிவு சமநிலையில் இந்த சமநிலை தொகுதியில் காணப்பட்ட மொத்த சமநிலை சரிவு வந்து எஸ்.
Cl- அயன்களோட செறிவு வந்து இந்த முதலாவது சமநிலையால் மட்டும் இல்ல தொகுதிக்கு விடுவிக்கப்பட்டது. சோடியம் குளோரைட்டை முழுமையான அயனாக்கத்தால் வந்த Cl- அயன்களும் கூட தொகுதியில் காணப்படுது. ஓகே, ஆகவே Cl- அயன்களோட மொத்த செறிவை தீர்மானிக்கிறது இந்த இரண்டும். ஆகவே 25 பாகை சில சமநிலையில தொகுதியில காணப்பட்ட மொத்த Cl- அயன்களோட செறிவு 2S plus 0.040 mole per decimetre கணத்துக்கு சமனாய்க்கும். ஆகவே இதோட வர்க்கம். இந்த இடத்துல சோடியம் குளோரைடை முழுமையான அயனாக்கத்தோட ஒப்பிட்ட நேரம் 100% முழுமையான அயனாக்கத்தால வந்த Cl- அயன்களோட செறிவோட ஒப்பிட்ட நேரம் இங்க மர்க்கரி 1 குளோரைடை பகுதி அயனாக்கத்தால பகுதி பிரிகையால பெறப்பட்ட Cl- அயன்களோட செறிவு வந்து புறக்கணிக்கத்தக்கதாக இருக்கும். அந்த செறிவு வந்து மிக மிக குறைவான ஒரு பெருமானமாக இருக்கும். ஆகவே இதை சால்வ் பண்ணலாம். 1.20 தர 10 18 மோல் கணம் டெசிமீட்டர் -9, சாரி இது வந்து டெசிமீட்டர் -9 ஓவர் 4.0 தர 10 2 வர்க்கம் மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. இது வந்து எஸ்ஸிட பெருமானத்துக்கு சமனாக இருக்கும். ஆகவே இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் ஆன்சர் 7.5 தர 10 16 மோல் டெசிமீட்டர் -3. ஆகவே ஆன்சர் மூணாவது.